அவர் இந்தியாவில் எல்லா இடங்களுக்கும் தான் போறாரு. உலக நாடுகளுக்கெல்லாம் இடைவிடாது சுற்றுப்பயணம் செய்கிறவர் இந்தியாவின் பிரதமர். அதே போல இங்கே தமிழ்நாட்டுக்கும் வந்து போய்கிட்டு இருக்காரு. அது ஒன்றும் பெரிய முக்கியத்துவம் இல்லையே.
அதுவும் இல்லாம தமிழக முதல்வர் இன்னைக்கு வந்து ஹாஸ்பிட்டல் டிஸ்சார்ஜ் ஆயிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க? அதே நேரத்துல அடுத்த கட்ட பணிக்கு திரும்புவாரா?
தாராளமாக திரும்ப அங்கே இருந்துகிட்டே, மருத்துவமனையில் இருந்துகிட்டே முதலமைச்சர் பணிகளைத்தானே அவர் செய்து கொண்டிருந்தாரு. முதலமைச்சர் ஓய்வெடுக்கலையே. மருத்துவமனையில் இருந்து கொண்டே வழக்கம் போல வெளியில என்ன பணிகளை செய்வாரோ அந்த பணிகளைத்தான் அப்பல்லோ மருத்துவமனையில் அறையில் இருந்தவாறே செய்து கொண்டிருந்தார். அதனால அவர் ஓய்வு எடுக்கலையே இன்றைக்கு. அதனால அவர் டிஸ்சார்ஜ் ஆயிட்டாரு. இது தொடர்ந்து அவருடைய பணிகளை செய்துகிட்டே இருப்பார்.
விரைவில் தேர்தல் பணிகள்லாம் ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சுற்றுப்பயணம்.
அப்படி சொல்லலை நான். அப்படி அந்த வார்த்தையே நான் பயன்படுத்தலை. வார்த்தைகளை என் வாய்க்குள்ள கொண்டு வந்து ஒரு சிலர் திணிக்கிறீங்க. நான் அந்த வார்த்தையே சொல்லலையே. நான் பிரச்ச அதாவது தமிழகத்தில் ஒரு எட்டு இடங்களை தேர்ந்தெடுத்து எண்டிசை வெல்லும் எட்டு கூட்டங்கள் என்ற தலைப்பில் எந்த லட்சியங்களுக்காக, எந்த தமிழக வாழ்வாதாரங்களுக்காக நான் கடந்த பல ஆண்டுகளாக போராடினேனோ, அந்த பிரச்சனைகளில் வெற்றி பெற்றேனோ, அவற்றை மீண்டும் அந்த வட்டார மக்களுக்கு நினைவூட்டுவதற்காக. ஏனென்றால் அந்த பிரச்சனைகள் வெடித்த போது இல்லாதிருந்தவர்கள், முகத்தை காட்டாதவர்கள், முணுமுணுப்பு கூட செய்யாதவர்கள் இப்பொழுது அதே பிரச்சனைகளை அந்த இடங்களிலே போய் கையில் எடுத்துக்கொண்டு பேசுகிறார்கள். அந்த பிரச்சனைகள் முடிந்து வெற்றி பெற்று தந்த இயக்கம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். உதாரணத்திற்கு தூத்துக்குடியிலே முதல் கூட்டம் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி, வெள்ளையனே வெளியேறு என்ற நாற்பத்தி ரெண்டு புரட்சி வெடித்த நாள்தான் ஆகஸ்ட் ஒன்பது. அன்று தூத்துக்குடியிலே பொதுக்கூட்டம், தலைப்பு ஸ்டெர்லைட் வெளியேற்றம். ஆக அது குறித்து ஏறத்தாழ பதினெட்டு ஆண்டுகள் நான் போராடிய பழைய செய்திகள் மக்களுக்கு லேசாக நினைவூட்டுவதற்காக அந்த தலைப்பிலே கூட்டம். அதை போலவே கம்பத்திலே கூட்டம், முல்லை பெரியாரும் நியூட்ரினோ நிறுவனமும் என்ற தலைப்பில் நான் தொடர்ந்து அங்கே நடைபயணங்கள் நடத்தியிருக்கிறேன். கிட்டத்தட்ட பத்து முறை உண்ணாவிரதம் இருந்திருக்கிறேன். ஆக அதை பற்றியெல்லாம் சொல்வதற்காக நான் இந்த முறையை கையாளுகிறேன். உதாரணத்துக்கு ஒன்று, செம்மணி புதைகுழிகளை பற்றி இப்பொழுது சில பேர் ரெண்டு மூன்று நாட்களாக பேசுகிறார்கள். அந்த செம்மணி புதைகுழிகளை பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ஜெனீவாவில் மனித உரிமை கவுன்சில் தலைவரிடம் நான் போய் ஒரு நடராஜர் சிலையை கொடுத்துவிட்டு, இது தமிழகத்தின் கலாச்சார அடையாளம் என்று ஐஸ்லாண்டினுடைய முன்னாள் பிரதமர் ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சில் தலைவரிடம் நான் சொன்னேன். செம்மணி என்ற ஒரு இடம் இருக்கிறது ஜாஃப்னா பக்கத்திலே, அங்கே நானூத்தி இருபது தமிழர்களை, குழந்தைகளை, தாய்மார்களை, பெரியவர்களை, வாலிபர்களை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்ற சிங்கள ராணுவம் அவர்களை செம்மணியிலே புதைத்திருக்கிறது. அந்த உண்மைகள் வெளியே வர வேண்டும். நீங்கள் கொசாவாவுக்கு எண்பத்தாறு இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டு மண்ணிலே புதைக்கப்பட்டதை எப்படி கண்டறிவதற்கு பிசிஷியன்ஸ் ஆஃப் ஹியூமன் ரிசர்ச் என்ற அமெரிக்காவிலே இருக்கக்கூடிய ஒரு குழுவை அனுப்பி வைத்து அந்த கொசாவாவினுடைய புதைகுழிக்குள்ளே எண்பத்தாறு பேர் புதைக்கப்பட்டிருந்தார்களே, அந்த உண்மையை உலகத்துக்கு சொன்னீர்கள். அதே குழுவை இப்பொழுது ஜாஃப்னாவுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய செம்மணிக்கு அனுப்புங்கள், உண்மை உலகத்துக்கு தெரியட்டும் என்று. அதே போல நான் சந்தித்த மூன்றாம் நாள் அதே பிசிஷியன்ஸ் ஆஃப் ஹியூமன் ரிசர்ச் என்ற அந்த குழுவை இலங்கை தீவில் யாழ்ப்பாணத்துக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய செம்மணிக்கு மனித உரிமை கவுன்சில் அனுப்பி வைத்தது. பல எலும்பு கூடுகள் உள்ளே இருந்து எடுக்கப்பட்டன. ஆக நான் கூறிய குற்றச்சாட்டு உண்மை என்பதை மனித உரிமை கவுன்சில் அப்பொழுதுதான் புரிந்து கொண்டது. இந்த பிரச்சனையை பற்றி அப்பொழுது யாரும் வாய் திறக்கவில்லை. நான் செம்மணி புதைகுழிகளின் பிரச்சனையை உலகத்துக்கு வெளியே கொண்டு வந்தவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டிலே. இப்பொழுது அதே பிரச்சனையை ஒன்று ரெண்டு பேர் எடுத்துக்கொண்டு ரெண்டு மூன்று நாட்களாக பேச்சு, ஆர்ப்பாட்டம் எல்லாம் வேடிக்கையாக இருக்கிறது. ஆகவேதான் இந்த மாதிரி எந்த பிரச்சனைகளுக்காக நாங்கள் போராடினோமோ அந்த பிரச்சனைகளில் எங்கள் பங்களிப்பை நாட்டு மக்களுக்கு நினைவூட்டுவதற்காக இந்த எட்டு நாள் பொதுக்கூட்டங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, அந்த பொதுக்கூட்டங்கள் வாயிலாக செப்டம்பர் பதினைந்தில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் நூத்தி பதினேழாவது பிறந்தநாள் விழா மாநாடு திருச்சி மாவட்டத்தில் திருச்சி மாநகரத்துக்கு அருகாமையிலே நாங்கள் நடத்த இருக்கிறோம். அதற்கு லட்சக்கணக்கான மக்கள், தொண்டர்கள் வருவார்கள். அதையும் நினைவூட்டுவதற்காக இந்த பிரச்சார பயணத்தை நான் ஏற்பாடு செய்திருக்கிறேன்.